இந்த விஜயா மருத்துவமனை திறப்பதற்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கும் எங்களை எல்லாம் தட்டி எழுப்பி கட்சி பணி ஆற்ற வைத்துக் கொண்டிருக்கும் அணைக்கட்டின் செல்ல பிள்ளை இளம் புயல் எங்கள் மாவட்ட செயலாளர் மதிப்புக்குரிய ஆருயிர் நண்பர் AP Nandakumar அவர்களே, தாய் புலி 8 அடி பாய்ந்தால் குட்டி புலி 16 அடி பாயும் என்ற பழமொழிக்கு இணங்க நம்முடைய டெல்லி பாராளுமன்றத்தை கலக்கிக் கொண்டிருக்கும் வேலூர் பாராளுமன்ற உறுப்பினர் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய அண்ணன் கதிரானந்த் அவர்களே மற்றும் எங்களை எல்லாம் வளர்த்து ஆளாக்கிய மண்ணின் மைந்தர் சாதனை மன்னர் சரித்திர நாயகர் தாய் தமிழ் மண்ணுக்கு சொந்தக்காரர் எங்கள் அண்ணன் கனிம மற்றும் நீர்வளத்துறை அமைச்சர் கழக பொதுச் செயலாளர் எங்கள் அண்ணன் அவர்களே மற்றும் இங்க எங்களை எல்லாம் அன்போடு பண்போடு பாசத்தோடு வழிநடத்தி கொண்டிருக்கும் எங்கள் ஆருயிர் அண்ணன் முன்னாள் பெருந்தலைவர் என்னால் ஒன்றிய செயலாளர் மதிப்பிற்குரிய அண்ணன் சீதாராமன் அவர்களே மற்றும் ஒன்றிய பெருந்தலைவர் ரவிச்சந்திரன் அவர்களே மற்றும் கிழக்கு ஒன்றியத்தைச் சேர்ந்த அண்ணன் முருகேசன் அவர்களே மற்றும் இங்கு திரளாக வந்திருக்கும் முன்னாள் ஒன்றிய செயலாளர் ஜெயக்குமார் அவர்களே, சிவகுமார் அவர்களே, மாமா தாமோதரன் அவர்களே, ஏழ்மநாதன் அவர்களே, கட்டுக்கல் பாஸ்கர் அவர்களே, நரளி ராமமூர்த்தி அவர்களே, வெங்கடேசன் அவர்களே, தம்பி மோகன் அவர்களே, ரவி அவர்களே, பிகேபுரத்தின் கிளைக்கழக செயலாளர்களே மற்றும் அண்ணன் ஜெயராஜ் அவர்களே, மதி அவர்களே, குமரன் அவர்களே மற்றும் பரிமளம் அவர்களே மற்றும் கழகத்தின் சிகரங்களே, உங்கள் அனைவருக்கும் எந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, கல்வித்துறை எடுத்துக்கொண்டால் நம்முடைய தூயவன் அவர்கள் கல்வித்துறையிலே மேம்பட்டு அதே சமயத்தில் இந்த பகுதியில் கல்வித்துறையை மேம்படுத்தி மருத்துவத்துறையை இங்கு உருவாக்கி ஏழை எளியவர்களுக்கு மருத்துவத்துறையில் பணியாற்ற வேண்டும் என்பதை இங்கு சிறப்பான ஒரு வரவேற்புரையை ஏற்படுத்தி மருத்துவத்துறை திறந்து, ஏனென்றால் இதை மருத்துவத்துறையை பற்றி இவ்வளவு நேரம் கூறுகிறேன் என்று சொன்னால், ஏன் ஒரு மருத்துவத்துறையில் இருக்கும் ஒரு மாணவன் ஏழ்மையிலிருந்து கஷ்டத்தில் இருந்து ஏன் ஒரு தாயை பேரை வைத்து அந்த மருத்துவத்தை துவங்குகிறார் என்று சொன்னால் அவர் எப்பேற்பட்ட ஒரு ஒரு தந்தையின் புதல்வராக விளங்குகிறார் என்று நீங்கள் எல்லாம் சற்று சிந்தித்து பாருங்கள். ஒரு தாய் கடவுளுக்கு சமமானவர்கள். அவர்களை முன்னிறுத்தி இந்த மருத்துவத்தை துவங்கி அதில் மேலும் மேலும் வளர வேண்டும். கோபி அண்ணன் மேலும் மேலும் சிறப்பாக வளர வேண்டும் என்று இந்த நேரத்திலே இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். இவ்வளவு நேரம் வாய்ப்பு கொடுத்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.